பெங்களூரில் இருந்து கடத்தி வரப்பட்ட 1100 கிலோ குட்கா புகையிலைப் பொருட்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் பறிமுதல். 3 பேர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மங்கலம் பகுதியில் போலீசார் வழக்கம் போல் நேற்று இரவு வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படியாக வந்த வாகனம் ஒன்று அந்த வழியே வந்துள்ளது. தொடர்ந்து வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் மூட்டை மூட்டையாக தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள் கொண்டுவரப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து வாகனத்தில் இருந்தவர்களை பிடித்து விசாரணை நடத்திய போது அவர்கள் முன்னுக்குப் பின் முரணான தகவல்களை தெரிவித்தனர். தொடர்ந்து அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்த போது அவர்கள் பெங்களூரில் இருந்து குட்கா பொருட்களை மங்கலம் அருகே உள்ள குடோனுக்கு கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து குட்கா பொருட்களை கடத்தி வந்த மங்கலத்தை சேர்ந்த பக்ருதீன், அப்துல் ரஹீம், பொல்லிகாளிப்பாளையத்தை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் ஆகிய 3 பேரை கைது செய்த போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். பல்லடம் அருகே 1100 கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.